இல்ல சந்தனம் இல்ல, சந்தனம் தான்
குழந்தை வரம் வேண்டி குழந்தையின் எடைக்கு எடை காணிக்கையாக வழங்கினார்கள். குழந்தை வரம் அருளும் ஸ்ரீ நாகாத்தம்மன் ஆலயம். இந்நிகழ்வு திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த ஆரம்பாக்கம் நல்லட்ராயன் கண்டிகையில் அமைந்துள்ள ஸ்ரீ நாகாத்தம்மன் ஆலயம். குழந்தையின் எடைக்கு எடை காணிக்கை வழங்கிய நாகாத்தம்மன் கோயில் பக்தர்கள்.
சாமி கும்பிட்டு த வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே இது பண்ணுங்க.
இந்நிகழ்வின் போது சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றது.
அவங்க அங்க எடுத்து வச்சிருவாங்க.
சாப்பாடா போடுறாங்க, எடை எடை போடுறாங்க சார் குழந்தைக்கு வேண்டிக்கின்னு.
இந்த டப்பால என்ன?
நான் தானா? இவர் இவர் தானா எடைக்கு எடை? ஆ
அப்புறம் இடையில
கரெக்டா பாக்குறான் பாருங்க உன் பேரன். போட்டோ எடுக்கிறது பாக்குறாரு.
பூசி கொடுத்து மேல வைமா.
நல்லா பாரு சாய்.
ஏய், குழந்தைக்கு ஒரு மாலை எல்லாம் போடுறது தானே?
ஆ போட சொல்ல.
ஆ
போடணும். மாலை போடுங்க, சந்தனம் குங்குமம் வைங்க.
வைக்கணும்ல.
ஆமா, இங்க மஞ்சள் பூசி கைக்கெல்லாம் மஞ்சள் பூசி.
ம் சரி, தகுதி போட்டுக்கலான்ட்டான்.
முடி போட்டுறது. ஜாயின் பண்ணுங்க, ஜாயின் பண்ணுங்க.
நாகாத்தம்மன்
அது அந்த பக்கம் கூட கொஞ்சம் இருக்குது பாருங்க.
எடுத்துக்கலாம். ஏ சந்தனம்
அவர் அவர் உட்கார ராசி எல்லாம் ஜகஜோதியா போடணும், நல்லா இருக்கணும், யார் யார் என்னென்ன வேண்டிங்கனாலும்
சுமிதாக்கா
எல்லாம் வேண்டிங்க போடுறேன்ட்டு.
செய்யணும். மஞ்சள் பூசி அழகா காலுக்கெல்லாம்.
அதை விட்டுரு, போதும் அவன் கைத்துக்கு.
ரோஸ் ஒன்று சைடில்.
அம்மா மேலே இல்லை, இருக்கட்டும்.
இல்ல இல்ல, கீழே இருந்தது, கீழே.
கோபத்தில் சைடில் தான் வச்சுருந்தாங்க.
கும்பிடு நைனா, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி சாமி கும்பிடு.
அம்மா மேலே இருக்கிறதுல நான் எடுக்கல, நான் எடுக்க மாட்டேன், தெரியாது.
நல்லதா தான் காலர்ல இருக்குதா அவனுக்கு போடுறதுக்கு.
கும்பிடு பட்டு மஞ்சள் தடு.
போதான்.
அது போதாட்டமா. சைடில் தான் இருந்தது.
சாமி கும்பிடு பட்டு, சாமி கும்பிடு. கைக்கு வெய்யி, கைக்கு வெய்யி. சுமதி அவன் நிக்கிறான், சாமி கும்பிடு சொல்லு வந்து.
எதா ஆமா
இதோ
பொட்டு கிட்டலாம் வைங்க.
மஞ்சா குங்குமம், இதா மஞ்சா குங்குமம்,
இந்த மலையில குழந்தைக்கு வை, நல்லா
சந்தனம் தான் எத்தம்மா தேவிமா.
சந்தனம் டப்பால இருக்கும் பாரு.
எப்படி போறது?
இல்ல, தேவைக்கு அங்க இருக்குது அப்படின்னு சொன்னேன்.
தேவி தான் இங்கே நிற்குது. அப்படி போமா.
இந்தாங்க சந்தனம்.
இப்படியா இப்படி எத்தனாமா இந்த சந்தனம்னா குழைச்சி தர மாட்டேன்.
இருங்க இருங்க, பொட்டெல்லாம் வச்சுட்டு மாலை போடுங்க. பொட்டெல்லாம் வச்சு அதை எடுத்துன்னு வராங்க.
போய் சந்தனம் குழைச்சி தா. அது ஒரு டப்பா காட்டுது.
ரஞ்சிதம்மா இருக்கு, ரஞ்சிதம்மா.
இதை புடி. ஆ, இதோ இது மூடியில் கலந்துக்க,
துணி மூடியில கலந்துருவாங்க.
மூடியில் கலந்துக்க.
இரு.
சாய்க்கு மாலை ரெடி.
பொட்டெல்லாம் வச்சிடலாமாம்மா?
ஆ, வச்சிருங்க.
பொட்டு வச்சு பிடி, பொட்டு வச்சு பிடி, பிடி.
வச்சுட்டா அழகா இருக்கும் அது உன்னை பார்க்கறதுக்கு.
எல்லாரும் பாருங்க வியூவர்ஸ், எல்லாம் யூடியூப் சேனல்ல போட போறோம்.
மாலை போடு, கைத்துல மாலை போடு, கைத்துல மாலை போடு.
இரு இரு, பொட்டு வச்சுட்டு மாலை போடு.
ஆடங்க தள்ளு போங்க அத்தா.
லேசாக வைங்க. என்ன இது பா,
எங்க அமைதியா நிக்கிறாரு பாரு. பாக்குறான் அவன், என்ன பண்ண போறாங்க நம்மள.
பட்டு
சுமதியா
அப்படியே நிப்பாட்டு நிப்பாட்டு. ஆயுதம் அப்படி பரவாயில்ல கொஞ்ச நேரம்.
சும்மா லேசாக அப்படியே.
புடிங்க புடிங்க.
சரி சரி சரி,
அந்த கிண்ணம் எடுத்துருவாமா.
ஓகே ஓகே ஓகே, சூப்பர். ஆகிப்போச்சு ஆகிப்போச்சு.
ஜேஜி ஜேஜிக்கு முன்ன ஜேஜி. வா ஜேஜி.
ஏய், செல்லுல வீடியோ எடுத்துன்னு இருக்காரு, பாத்து
அங்கதான் தாத்தா பாரு, போட்டோ எடுத்துக்கிறாரு. அங்க பாரு, அங்க பாரு, தாத்தா பாரு.
அதான் அதான்.
போட்டோ போஸ்ட் குடுக்குறான் பாரு.
நானும் ஒரு பட்டம் இப்ப கையில எடுத்துட்டு வந்தேன். ஆ சரி போச்சு. சரி வா. டேய்.
இருங்க இருங்க.
ஆ சரி சரி ஆ சரி சரி.
ஆ
சரி சரி, அவள்தான் அவள்தான் அவள்தான்.
அவன் ஏத்த மாதிரி அது அப்புறம் போட்டுக்கலாம் போ.
தண்ணி தண்ணி ஊற்றி ரெண்டு பேரும்
சரி, அவள்தான் பட்டு, அவள்தான் பட்டு.
அவர் யாரும் தொடவே கூடாது போலது.
அது
ஆஹா, பொட்டு.
அம்மா மஞ்சள் தண்ணி காலி நானே
தட்டுல போட்டு அதை இருக்குது தட்டு பாரு, எடுத்துக்க.
கட் பண்ண இப்ப கத்திக்கிட்டாதே, கட் பண்ணிக்கோ.
கத்தி அம்மா
கொஞ்சமா தண்ணி ஊற்றி ஒரு குடத்துல நினைச்சிட்டு போட்டு அமுக்கத்த.
என்ன தவணையா? கத்தி கத்தி கத்தி.
இந்த மஞ்சள் துணிக்கு குழந்தை போய் அமுக்கணும்னா மஞ்சள் துணி பிடிச்சி அமுக்காதே, புக்கி எடு.
அப்படி எங்க சொன்ன? அத்தை அமுக்குன்னு அதான் கேட்டேன்.
ஆ குழந்தை அமுக்கு சொல்லலாமா?
பாக்கெட் எத்தா இல்லையம்மா நீ வீட்டுல இருந்தா? அப்படின்னா இல்லை, எங்க இருந்து கேக்குது, அதான் கேக்குறேன்.
பாக்கெட்டோட இருந்தா அவங்கிட்ட.
ஏனத்துல போடு.
இருக்கும்.
ம்,
அது ஒரு பக்கெட் ஒன்று காலியாக டப்ஸ் காலி ஆகுது பாரு.
டப்ஸ் அது கை கழுவி தண்ணி. அந்த பக்கெட்டு நல்ல பக்கெட்டியா இருக்கும், சாமிக்கு தான் எடுத்துக்கிறது. இதோ அது நல்ல பக்கெட்டு தான் எடுத்துக்கா. ம், தண்ணி சாமிக்கு எடுத்துக்கிறது.
இது கருப்பு, அது கருப்பு இல்லைக்கா.
தண்ணி.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.